சிவன்மலை ஜோதிடர் திரு தாரா மகேஷ்குமார் அவர்கள், திருப்பூர் அவர்கள் 27 யோகமும் அதை சார்ந்த Blood Group, அந்த Blood Group எந்த யோகத்தை தொடுதோ அது சார்ந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத புது மாதிரியான விஷயங்களை சொல்ல வருகிறார். வாங்கள் சகோதரர் மகேஷ்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஓம் சிஷ்ட மகா கணபதியாய நமக. ஓம் உச்சிஷ்ட மகா கணபதியாய நமக. ஓம் உச்சிஷ்ட மகா கணபதியாய நமக. அறிவோம் நன்றாள்க, குருவாழ்க, குருவே துணை. லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வு மற்றும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தக்கூடிய இந்த அற்புதமான இந்த ஜோதிட கருத்தரங்கம். சிரிக்கிறதுக்கு எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடத்துகிறார்கள், அதை நம்ம யூடியூப்பின் வாயிலாக பார்க்கிறோம். சிந்திப்பதற்கும் இந்த சிந்தனையின் சார்பாக ஒவ்வொரு குடும்ப தலைவிகளும் மகிழ்ச்சியோடும் வளர்ச்சியும் இருப்பதற்காக இந்த நிகழ்ச்சியை வெகு ஏற்பாடு செய்து திருமதி மரியாதைக்குரிய ஆர் ஈஸ்வரிராஜ் அம்மா அவர்களுக்கும் அவர்களை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை அவர்களுக்கு உரியதாக்கி, இது இந்த யூடியூப்பின் வாயிலாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் என்னைய அடியவனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி எல்லாம் கேட்டு ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணுங்க. அப்படி வச்சா கொடுத்து வச்சதான் எங்களுடைய தெய்வ திரு மீனம் ராஜா ஐயா அவர்கள் உருவாக்கி எங்களை எல்லாம் மாணவர்களாக உருவாக்கி அவர் விண்ணிலே இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து நமக்கெல்லாம் ஒரு ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறத அவருடைய பாதம் பணிந்து வணங்கி, எனக்கு நான் எப்படி ஜோசியம் பார்த்துட்டு இருக்கிறேங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொன்னோம்னா, ஒரு விஷயம் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஆரம்ப காலத்தில் நம்ம படிக்கும்போது ஜோசியர் ஆகணுங்கிற எண்ணம் நமக்கு இல்லை. நான் ஆல்ரெடி ஒரு ஆசிரியர் ஆகணும்னு சொல்லிட்டு +2 படிக்கும்போது எங்கள் அப்பாவுக்கு உடலில் சரியில்லாமல் இறக்கக்கூடிய தருவாயிங்க. இந்த ஒரு வாரத்தில் உங்கள் அப்பா இறந்துருவாருன்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாரு. அப்போது எங்களது வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக வள்ளுவர் அப்படிங்கிற அந்த சமுதாயத்தில் பிறந்ததுனால எனக்கு ஒரு மனசுக்குள்ளே தோணுது, இதை மாதிரி ஒரு பரிகாரம் செஞ்சால் அவங்க அப்பா காப்பாற்றப்படலாம்னு சொல்லி என்னுடைய மனசுக்குள்ளே இருந்த ஒரு தெய்வம் வந்து வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட்டு 2000 பிறக்க போகுது. அது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி டிசைட் பண்ணுறேன். அந்த டிசைட் பண்ணி அவர் எங்கள் அப்பா உட்கார வச்சு 12 கட்டம் கட்டி அந்த ராசி கட்டத்தில் அவர் உட்கார வச்சு அவருக்குன்னு சில பரிகாரங்கள் செஞ்சு 7 உயிர் பலி கொடுக்க சொல்லி கொடுத்து இன்றைக்கி 25 வருஷம் ஆச்சு. என்னுடைய தகப்பனார் இன்னும் நீண்ட ஆயுளோடு நல்லா இருக்கிறார்.
அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு செய்தி அது நம்ம கைரேகைகளை தெரியுங்க ஐயா. ஒருத்தருடைய உள்ளம் எந்த அளவுக்கு விசாலமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு கையில் வெண்ணெய் வச்சுட்டு நெய் களைஞ்சிட்டு இருந்தாங்க நிறைய பேர். அப்போ இந்த ஜோசியத்தை தொடர்றதுக்கு இங்கே குடுப்பனை இருந்தால் இந்த பஞ்சாங்கத்தை எடுத்து தொட முடியும், உங்களை மாதிரி இருக்கிறவருடைய நட்புகள் கிடைக்கும். அப்போ பழனின்னா பஞ்சாமிர்தம், திண்டுக்கல்னா பூட்டு, திருப்பதியில் நட்டு. ஆனால் திருப்பூர்னா நட்புங்க. இந்த திருப்பூருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படிப்பட்ட ஒரு நட்பு. இந்த ஜோதிடங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன் நமக்கு மட்டுமே கொடுத்த ஒரு அபூர்வ சக்தி. பூமியில இருந்து கொண்டு விண்ணிலே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நவ கிரகங்களை 12 ராசி மண்டலங்களுக்களை அடைச்சு அவங்கள கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அபூர்வ சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அறிவும் ஆற்றலும் ஒரு ஜோதிடருக்கு தான் உண்டு. அப்படிப்பட்ட அறிவும் ஆற்றலும் எங்கிருந்து இருக்குது? இந்த அறிவும் ஆற்றலும் ஒரு மனிதனுக்கு யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல ஓடிட்டு கூடிய ரத்தம். இந்த ரத்தத்துக்கு தான் வந்து நம்ம வந்து பலன்கள் எடுக்கிறோம். பாட்டை முப்பாட்டை, முப்பாட்டனுக்கு முப்பாட்டை அப்படின்னா அவங்கெல்லாம் எங்க இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இறந்து போனவங்க வேலை சொர்க்கத்துக்கு இருக்கிறாங்களா நரகத்தில் இருக்கிறாங்களான்னு பார்க்கறத விட அந்த ரத்தத்தில் இருக்கிற குணங்களை தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம். நான் கரெக்டாக கோர்வையாக சொல்கிறேனுங்களா? உங்களுக்கு ஏதாவது பிடிக்குதுங்களா? ஏன்னா நீங்கள் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. நான் இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து இதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என் உடையரேனும் இலர் அப்படிங்கிற திருக்குறளை மையமாக வச்சுட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய உலக நாடுகள் முழுவதும் பல லட்ச கோடிகள் வச்சுட்டு இருக்கிறவங்களும் சரி, அடுத்த வேலைக்கு சாப்பாடு இல்லாதவனும் சரி, இந்த ஜோசிய கையில் என்ன சொல்லுதோ இதுக்குள்ள இருக்கக்கூடிய யோகம் 27 நாம யோகங்களை நம்ம எடுத்து அதை ரத்தத்தோட கம்பேர் பண்ணி அது எப்போ தொடுதோ அப்பத்தான் நம்முடைய ஆசைகள் மனசு நிறைவேறும். அந்த ஆசைகளும் மனசும் நிறைவேறுவதற்கு ஒவ்வொரு லக்னத்தை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்காரத்தன்மை பற்றியும் நம்ம ஆரம்பத்திலிருந்து குருமார்கள் சொல்லி தந்த தத்துவத்தை நம்ம பின்பற்றி நடந்த காரணத்தினால ஒவ்வொரு ஜோசியர்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு அபூர்வ சக்தி இருக்குது. அந்த அபூர்வ சக்தியை வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்கள்னா வலது கை, இந்த இது வந்து புதன் விரல், இது வந்து சகாதேவனாகவும், இதை வந்து நகுலனாகவும், இதை வந்து பீமனாகவும், இது அர்ஜுனனாகவும், இது தர்மராகவும் இருக்குது. இந்த 4 வழி பாதைகளை யார் ஒருவன் பின்பற்றி நடக்கிறார்களோ அதுக்கப்புறம் தான் தர்மராக முடியும். அதனால தான் இந்த ஈஸ்வரி ராஜுங்கிற அவங்களுடைய தர்மத்தினுடைய வழியில் நடக்கும்போது அவங்களுடைய பையன் பேரன் கொள்ளு பேரன் அவங்க வரைக்கும் தலைக்கட்டுக்கு நழைச்சு நிற்கணும்னா அவங்க கையில் அந்த பாவகமும் அந்த ஆதிபத்தியம் நிறைஞ்சதுனால தான் அவங்க நம்மளை இன்னைக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி குருமார்கள் அவங்களை வந்து வழி நடத்தி இதெல்லாம் செய்யும் போது ஒருத்தர் ரத்தத்தை வச்சு நம்ம பலன் எடுக்கலாம்னு சொல்றதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி நான் வந்திருக்கிறேன். நான் அப்போ ரத்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ குரூப்னா சூரிய பகவானுடைய அருளாசி பெற்றவங்க. இந்த சூரிய பகவான் அப்படிங்கிறவர் எப்படி இருப்பார்னு கேட்டிங்கன்னா, அவர் எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பீரமாக இருக்குது. இப்போ நான் ஆராய்ச்சி என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் பேசுகிறாங்க, இவங்க பேசும்போது கட்டாயம் இவங்களுக்கு இந்த குரூப்பாக தான் இருப்பாங்க, மேக்சிமம் இவங்களை நம்பி போனோம்னு நம்ம கெட்டு போயிடுவோங்கிறது எல்லாமே நமக்கு மைண்டில் உள்ள வருது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வளரக்கூடிய சமுதாயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதையாவது கசா முசான்னு யூடியூப்பில் பார்த்துட்டு கெட்டு போயிட்டு இருக்கிறேன். என் பையனோட படிப்பு கெட்டதுக்கு காரணமே இப்போ 9th படிச்சுட்டு இருக்கிறான், டிஸ்கவுண்ட் நிற்குது. அப்போ என்ன கேட்டேன்னா, ஜோசியம்ங்கிறது அறிவியலா வரலாறா அப்படின்னு பார்க்கணும். வளரக்கூடிய சமுதாயத்துக்கு நம்ம எதை பின்பற்றி நடக்கிறோமோ அதை பின்பற்றி தான் அவங்க நடப்பாங்க. அப்போ கிரகங்களை ஃபேஸ் பண்ணி சொல்கிற ஜோசியர்களை காட்டிலும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உனக்கு Blood Group இப்படி இருக்குதப்பா, நீ இந்தந்த பெண்கள்னால லவ் ஃபெயிலியர் ஆக போகிற, நீ இந்தந்த மாதிரி பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிற நான் கணிக்கிறேன். இன்னைக்கு சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் இதோ, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உயர் அதிகாரி அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு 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 அறிக்கை சொல்கிறோம், கண்ட்ரோல் ரூம் ஓவர் ஓவர், சனி பகவான் மகர கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வர்றாருங்க, ஓவர் ஓவர், வந்தாருங்க 95 வந்தாருங்க, அவர் என்ன செஞ்சாருங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்போ 95 98 இந்த காலகட்டங்களில் நான் ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதி சனீஸ்வர பகவான் மீனத்தில் வந்து உட்கார்ந்த காலத்தில் நான் பேச்சு போட்டியில் நூற்றாண்டு கண்ட விழாவில் முதல் பரிசு வாங்கி மாபெரும் வெற்றி பெற்றேன். இன்னைக்கு அதுதான் எனக்கு சாப்பாடு போட்டிருக்குது. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வளரக்கூடியவங்க நம்ம எல்லாமே பூரா இங்கே இருக்கிற கிங் மேக்கர், யாரும் இங்கே யாரும் மிஞ்ச முடியாது. ஆனால் நான் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா பந்தியில் பரிமாறக்கூடிய ஒரு ஊறுகாய் போன்ற செய்தியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் இந்த யூடியூப்பின் வாயிலாக பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கும் என்ன சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, சாகர காலம் தெரிஞ்சால் வாழற காலம் நரகம்ங்கிறது அந்த காலம். சாகர காலம் தெரிஞ்சா வாழ்கிற காலத்தில் நம்ம எப்படி விட்டு கொடுத்து வாழணுங்கிற எண்ணிக்கை வரும். அப்போ என்னன்னு இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர் நமக்கு இல்லைங்கிற ஒரு மனவேதனை இருக்குது. ஆனால் இருந்துட்டால் அவர் உள்ளத்தில் நம்ம கற்றுக் கொடுத்த அந்த வித்தைகள் நம்மகிட்ட இருக்கிறனால வாழும்போது ஜோசியம், இறந்ததுக்கு பிறகு நம்ம வாழக்கூடிய ஒரே சக்தி இந்த ஜோசியம் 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 தானுங்க. அப்படிப்பட்ட ஜோசியர்களுக்கு வந்து என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வேணும். அப்போ விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை எப்போ வரும்? பாரம்பரியத்தில் வரும். இப்போ எங்கள் அப்பா பாட்டை முப்பாட்டை அவங்கெல்லாம் வந்து என்னை படிக்க வச்சு ஒரு பெரிய அதிகாரி ஆக்கணும், அதை பண்ண இது பண்ணாங்க. ஒரு 7 லட்ச ரூபா இருந்தால் ஒரு விஓ போஸ்டிங் எனக்கு கிடச்சிருக்கும். அப்போ இந்த பணம்ங்கிறது வந்து நம்ம சமயத்தில் வந்து உதவி செய்யாமல் நம்மளை என்ன செய்யுது, நீ இதுக்காக நீ பிறந்திருக்கிற, நீ ஜோசியம் சொல்லு, பிறருக்கு நீ வழிகாட்டினாத்த நான் உனக்கு வழிகாட்டுவேங்கிற ஒரு இக்கட்டான ஒரு சூழலை கொடுக்கறதா இந்த 9 நவகிரகங்கள். அந்த 9 நவகிரகங்கள் ஒரு கவிஞர் பாடுகிறார், ஒருவன் மனது 9 அடா அப்படின்னு பாடுறாரு. ஏன் 8ன்னு பாடி இருக்கலாம், 6ன்னு பாடி இருக்கலாம். அப்போ 9 திசா புத்திகள், 9 அந்தரங்கள் நம்மளை என்ன செய்யுது, உள்ளுக்குள்ள வந்து அந்த ரத்தத்தோட கலந்து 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 நம்மளை வந்து வழி நடத்திட்டு இருக்குது. இன்னைக்கு ஒரு 45 வயசுல நான் இந்த அளவுக்கு ஒரு தெளிவாக ஆயிருக்கிறேன்னா என்ன காரணம் கேட்டீங்கன்னா, வேலைக்கு போகும்போது ஒரு மெஷர்மெண்ட் பார்த்தேன் நான். பீஸத்தை மெஷர்மெண்ட் பார்க்க வேண்டிய வேலை என்னோட வேலை. ஆனால் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸில் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கையை அளந்தோம். கையை அளந்தோம்னா அவனுக்கு புத்தி ரேகை இருக்குது. இந்த புத்தி ரேகை வந்து 7ஆம் பாவத்தில் போயிட்டு இருக்கிற, நீ என்னைக்காந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து லவ் மேரேஜ் பிரச்சனை வரும்னு சொல்கிறேன் நான். அவன் கரெக்டாக அந்த பிள்ளை லவ் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ அந்த காலகட்டங்கள் வந்து பார்க்கும்போது அவனுக்கு ஃபெயிலியர் ஆகி அவன் மருந்து குடிச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் காலகட்டங்கள் வருது. அப்போ கையில் என்ன தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த விதி, இந்த காலம், இந்த கட்டம், ஒரு பெண்கள்னால ஒரு ஆண்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், ஒரு ஆண்கள்னால ஒரு பெண்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். இந்த ஏமாற்றம் என்பதை எதை வைத்து தீர்மானிக்கிறோம் என்று சொன்னால், அவர்களுடைய உடம்பிலே ஓடிட்டு Blood Group, அந்த Blood Group வந்து சனி பகவானுடைய நட்சத்திரத்தில், இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏ குரூப் ரத்தம் உள்ளவங்க பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் உங்க பிளட் இருந்தால் நீங்கள் கட்டாயம் ஏதாவது ஒரு பெரிய கௌரவத்துக்கு போய் அதை அவமானப்படுகிறார்கள். அந்த அவமானப்படக்கூடிய காலகட்டங்களை வந்து பார்க்கும்போது ஒரு முறை மரணத்தை நீங்க சந்திக்கணுங்கிற எண்ணம் இருக்கிறது. அந்த மரணத்தை தப்பிச்சிட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க யமதர்மனுக்கே நீங்க ஜோசியம் பார்க்கலாம். அந்த மரணத்தில் வந்து நீங்க யாரோ விழுந்துட்டீங்கன்னா மீண்டும் நீங்க மனுஷனா இறக்கணும், பிறக்கணுங்கிற விதி. அப்படி ஒரு நடந்த சம்பவங்கள் வந்து என்னுடைய பெரியப்பா வந்து தாரா, தங்கம் அப்படின்னு ரெண்டு கிங் மேக்கர் இருந்தாங்க. அவங்க கிட்ட அவங்க மேலே அன்பு வச்சிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு சந்தேகம்னு கேட்கும்போது, எப்பா இந்த மாதிரி ஒரு டவுட்டு கேட்கறதுக்கு நீங்களாம் இல்லையாமே இருக்கிறீங்களேன்னு கேட்குறேன் நான். அந்த ஆத்மா சொல்லுது, நீ ஏப்பா கவலைப்படுற, அண்ணன் தம்பி நாங்கள் வந்து உங்கள் வயிற்றுல தான் அண்ணன் தம்பியை பிறந்திருக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு எங்கள் ரெண்டு பெரியப்பா எங்கள் கூட இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நான் ஆடுவேன், சலங்கை வேற கட்டிவிட்டா சும்மாவா இருக்கும். அப்ப என்ன கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஜோதிடங்கள் நம்ம இன்னைக்கு நிற்கிற அத்தனை பேருமே 1,00,000 பேராக இருந்தாலும் நம்ம ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடிட்டு இருக்கிறோம். முதல்ல யார் ஜெயிக்கிறாங்களோ அந்த ஜெயிக்கிறவங்க தோக்கிறவங்களை வந்து தோள் கொடுத்து தூக்கி விடணும். அதுக்கு தான் இந்த கருத்தரங்கம் இல்லைங்களா? ஒரு கைதில் தட்டலாமே. அப்ப ஜோசியர் அப்படிங்கிறது என்ன கேட்டீங்கன்னா, வெள்ளையும் சொல்லையுமாகவும் கழுத்து நிறைய மைனி செயின் போடுற ஜோசியர் அல்லங்க. கடவுளுக்கு அது பிடிக்காது. கட்டிக்கிறதுக்கு துணி கூட இல்லாம யார் ஒருவன் வந்து ஒரு கோமனாண்டியன்னு சொல்றாங்களோ அங்க 38 முக்கோடி தேவர்கள் அவருடைய உள்ளத்துல இறங்கி பலன் கொடுப்பார்கள். அதற்கு நான் இன்னைக்கு என்ன சொல்ல வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த யோகத்தை நீங்க வந்து கொஞ்சம் ஃபேஸ் பண்ணிக்கங்க. இன்னைக்கு என்ன யோகம் ஓடுது, இந்த யோகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க வலது கையில வந்து பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு கட்டமும் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இது ஆண்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். இதே நீங்க பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து 1ஆம் நம்பரா வரும். ஏன்னா இது 10ஆம் நம்பரே 1ஆம் நம்பரா வருது. ஏன்னா 10 மாசம் இந்த குழந்தையை சமக்கிற காரணத்தினால இந்த 10ஆம் இடமும் 1ஆம் இடமா வச்சுக்கோங்க. ஸோ இதுல எண்ணி பார்த்தீங்கன்னா உங்க யோகத்தை அதுக்குள்ள ஃபிட் பண்ணி இன்னைக்கு என்ன யோகம் ஓடுது, நமக்கு இன்னைக்கு வீடு கட்டணும், இதுல என்ன எழுதியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்போ மேடம் வந்து காலை தெளிவாக சொன்னாங்க, குலதெய்வம் அருள் கிடைக்கணும். குலதெய்வம்னா என்னங்க சார்? குலம்னா வம்ச விருத்தி ஆகிறது. ஆண் வாரிசு இல்லாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எந்த யோகத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க அந்த யோகம் வந்து ஆண் பெண்களாக இருந்தால் இந்த கையில் வச்சுக்கோங்க, ஆண்களாக இருந்தால் இந்த கையில் வச்சுக்கோங்க. இப்போ கல்யாணம் ஆகுது, திருமண பொருத்தம் போடுறேன், நீ வரக்கூடிய காலத்தில் வந்து Blood Group வச்சு தான் நான் திருமண பொருத்தமே போட்டுக்கிறேன். அந்த விதிமுறை தான் நம்ம வந்து உலகத்துக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ நாம் என்ன கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கணும். நான் வந்து கோயிலுக்கெல்லாம் வர முடியாது, எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா எந்தெந்த யோகங்களில் நீங்கள் குலதெய்வத்தை நீங்கள் ஃபோன் பண்ணி பேசலாம். ஹலோ, நான் இந்த மாதிரி பேசுகிறேங்க, நீங்கள் எனக்கு இதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னோம்னா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சுபம், சுப்பிரம், பிராமியம் இந்த யோகத்தில் குலதெய்வத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும், குலதெய்வத்துக்கு நீங்கள் வந்து எலுமிச்சாம்பழம், ப்ளஸ் வந்து விரல் மஞ்சள், வெற்றிலை, இது மூணை வந்து பார்த்தீங்கன்னா 108 சேர்த்து நீங்கள் எந்த சாமி நீங்கள் கும்பிட்றீங்களோ அல்லது வீட்டிலே ஒரு பிள்ளையார் படத்தை கூட வச்சு நீங்கள் நான் என்ன சொல்றேன்னா பரிகாரங்களுக்கோ கோயிலுக்கு அலைன்னு சொல்கிற ஜோசியம் நான் கிடையாது. வீட்டில் ஒரு சின்ன ஒரு விநாயகர் படத்தை வச்சு எலும்புச்சாம்பழம், மஞ்சள், விரல் மஞ்சள், வெற்றிலை, இது மூணு வச்சு எனக்கு குலதெய்வத்தை எனக்கு காட்டு, எங்கள் வம்சம் எப்போ தோன்றுனாங்க, நான் யார், என்னை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும், நான் எதுக்கு தான் இப்படி கஷ்டப்படுறது சொல்லு அப்படின்னு என்னுடைய மரணம் எப்போ அப்படிங்கிறத கேட்கறது எல்லாமே இதை வச்சு கேட்டீங்கன்னா உங்க கட்டாயம் அந்த யோகங்களை போய் அந்த சந்திரன் தொடணும் அல்லது வந்து குரு பார்க்கணும். அந்த நேரத்தில் நமக்கு ஒரு கனவு வரும். அந்த கனவு வரும்போது நம்மளுடைய கனவுகள் கட்டாயம் நிறைவேறும். ஸோ நம்ம இவ்வளோதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும், வீட்டுடைய கடன் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 108 அரச மரத்து இலை, 108 அரச மரத்து இலை, வில்வ, அதாவது பார்த்தீங்கன்னா வில்வ இலை ப்ளஸ் வந்து துளசி, இது மூணு உங்கள் கையினால் கட்டி அந்த யோகத்தன்னைக்கு நான் கடனே அடைக்க முடியல சாமி, என்னை எப்படியாவது வந்து காப்பாற்றுங்க அப்படின்னா இந்த கைக்கு கை கொடுப்பதற்கு எங்கேயோ ஒருத்தர் பிறந்திருப்பாங்க. நம்ம நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் கூப்பிட்டாங்க. என்னுடைய இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு யூஎஸ்ஏலேருந்து ஒருத்தர் கூப்பிட்டார். அவர் அனுப்ப வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கையை மட்டும் தான் அனுப்புவாங்க. நம்ம கையை பார்த்துட்டு அவருக்கு 58 வயசு ஓடிட்டு இருக்குது. எனக்கு என்ன ஒரு பெருமைன்னா தாராபுரத்தை சார்ந்தவர் அமெரிக்காவில் வந்து ஒரு சயின்டிஸ்டாக இருக்கிறார். அவர் எனக்கு பார்க்கும்போது அவர் சொன்னார், அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் கையை பார்த்துன்னு சொன்னேன், உங்ககிட்ட புதன் நல்லா இருக்குதுங்க, நீங்கள் அறிவு சார்ந்த துறையில் வந்து ஜெயிச்சிருப்பீங்க, அறிவு சார்ந்த துறையில் வந்து உங்களை வந்து ஹைலைட்டில் வச்சிருப்பாங்க. ஆனால் உங்கள் மனசு எதுக்காக எங்கள் அமெரிக்காவில் இருக்கிற ஆள் எனக்கு ஜோசியம் பார்க்குறீங்க, அங்கேயே ஜோசியர் பார்க்கலாம்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பற்றி யாரோ சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஆள் இவர் கரெக்டாக சொன்னால் நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்களே இருக்குது. சரி ரைட், அதெல்லாம் ஓகேதுங்க. அதுக்கு பின்னாடி கன்சல்டிங் ஃபீஸ் முதல்ல போட்டு விடுங்க, உங்கள் கையை உங்கள் Blood Group கொடுங்க, உங்கள் பேரை கொடுங்க, நீங்கள் என்ன எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 58 வயசில் ஒருத்தர் கைரேகை எனக்கு அனுப்புறாரு. இந்த நிகழ்ச்சி கூட அவர் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த கையில் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக எண்ணி பார்த்தீங்கன்னா யோகத்தை போய் சனி தொடுது. அப்போ என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஒய்ஃபோட இல்லைங்க, உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி முன்னாள் காதலியுடைய தொடர்பு இருக்குது, இப்போ அவங்க வருவாங்களான்னு கேட்கறதுக்காக நீங்கள் கேட்குறீங்க. ஆமான்னாங்க. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 2000 அக்கௌண்ட்டில் போட்டு விட்றாங்க. அப்போ என்ன கேட்டிங்கன்னா நம்மளுடைய மைண்டு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா யாராவே இருக்கட்டும், யமதர்மனே வாழ்ந்து இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரியவனுக்கு வந்து ஏழரை சனி வந்துச்சு, எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ சின்ன பையனுக்கு முடிஞ்ச அடுத்த நிமிஷமே சின்ன பையனுக்கு ஏழரை சனி வந்ததுக்கப்புறம் இப்போ சனி பகவான் நீ வர்றே நான் வரட்டேன்னு கேட்கறதுக்கு வந்துட்டோம். சனி பகவான் வந்து நல்லவருங்க, உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நல்லவருங்க. இப்போ எனக்கு என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா இந்த கையில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயமே உங்ககிட்டவே எல்லாமே இருக்குது. நீங்கள் வெளியில் எங்கேயும் போய் தேடணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கான விஷயம், உங்களுக்கான வயதோட்டங்கள் ஒவ்வொரு வயசுல 5-5 வருஷம் 5-5 வருஷம் நீங்கள் பட வேண்டிய கஷ்டத்தை இங்கே பட்டுட்டீங்கன்னா நீங்கள் ராஜாவாக உங்கள் அடுத்த தலைக்கட்டு உங்களுக்கு எந்த கஷ்டம் வராது. அந்த மாதிரி என்ன சொன்னா கருவறையில் எழுதப்பட்ட ஜாதகம். கைரேகைங்கிறது என்ன கேட்டீங்கன்னா கருவறையில் கொடுத்தபடியா அந்த கட்டமெல்லாம் போட்டிருக்கணும், பிளாங்காக விட்டுருக்கலாம் இல்லையா? அப்போ இந்த கட்டமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வயசு அங்கே ஓடும்போது நான் நல்ல எவ்வளோ முட்டாளாக இருந்தேன் நான். இன்னைக்கு இந்த அளவுக்கு அறிவாளியை பேசுகிறேன் என்ன காரணம்னா அந்த ரேகையும் அந்த பாவகமும் அந்த வயசு என்னை பேச வைக்குது. ஏன்னா அடுத்த தலைக்கட்டை நம்ம காப்பாற்றணும். எங்கள் அப்பா சரியாக பார்த்துருந்தாருன்னா நான் இந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ண வேண்டியதில்லை. அவரு பேசிக்கோட போய் எப்போ பார்த்தாலும் திசை திசா உத்தி அந்தரன்னு போயிட்டார். ஆனால் அதையும் டீப்பாக ஆராய்ச்சி பண்ணி நான் படித்தது சயின்ஸு, புரோசன் செப்லான், மீசன் செப்லான், ராபல் செப்லான், வலது ஆரிக்கல் இடது ஆரிக்கல், ஒரு மனுஷனுடைய இதயத்துக்குள்ள என்ன ஓடுது, அவன் என்ன செஞ்சிருக்கிறான், எல்லாமே டீப்பாக கண்டுபிடிச்சு இதுதாண்டா அவன் தலையெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மா எழுதிட்டாரு. பிரம்மாவுக்கே நம்மளை இவனை படைச்சதுல பரவாயில்லைங்கிற அளவுக்கு பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா ஜோசியர் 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 தாங்க. அப்படிப்பட்ட ஜோதிட துறைக்கு நம்ம வந்து கொடுக்கக்கூடிய ஒரே அன்பளிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, மேடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட கிளாஸ் நாங்கள் அவ்வளோக்கா பேச்சுவார்த்தை கூட கிடையாது. ஆனால் வீடு கிரக பிரவேசத்துக்குலாம் போயிட்டு அதுக்கப்புறம் இப்போதான் பார்க்குறேன். அப்போ உலகம் என்னன்னு கேட்டால் நீங்கள் எங்கே புறப்பட்டு அங்கே தான் கொண்டு இறக்கி விடுது. அப்படிப்பட்ட ஒரு ஜோசியத்தை வந்து நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கையில் வந்து ஒரு பேரும் புகழ். எனக்கு 45 வயசுக்கு அப்புறம் தான் இப்போவே எனக்கு ஒரு புகழ் வருது. இப்போ வரக்கூடிய 2026 வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கடவுள் கேட்டீங்கன்னா எனக்கு அதெல்லாம் வேலை படிக்க போய் வேலை கொடுக்கல, அரசாங்க வேலை கொடு, இப்போ அரசாங்கத்தை என்கிட்ட கொடு அப்படின்னு கேட்டால் ஆண்டவன்ட்டு என்ன கேட்குற, நீ எம்எல்ஏக்கு நில்லு, நீ ஜெயிப்ப, உன்னை மந்திரி சபையில் உட்கார வச்சு உன்னை அழகு பார்க்குறேன்னு அந்த கிரகம் சொல்லுது. அப்போ அதுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிட்ட ஆள் மனசில் இருக்கக்கூடிய உண்மையை பிறருக்கு சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்த சந்தோஷப்படுத்த நம்மளுடைய சந்தோஷத்தை இறைவன் கட்டுப்படுத்தி வைப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு செய்தியை சொல்லி என்ன நிறைவேற்றுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு ஜோசி பார்த்தீங்கன்னா ஜோசியர்களுக்கு மட்டும் கேட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தர் கேட்குறாரு வேலைக்கு போகிறப்ப வார சம்பளம் வாங்கிக்கிறீங்களா டெய்லியும் சம்பளம் வாங்கிக்கிறீங்களா? தினந்தோறும் கொடுக்குற தினந்தோறும் டெய்லியும் கொடுக்குற சம்பளத்தை டெய்லியும் கொடுங்க, வாரமாக இருக்கிற சம்பளத்தை வாரமாக கொடுங்க, வருஷத்துக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை வருஷத்துக்கு, இது எல்லாமே இது ஜோசியத்தே இருக்குது. இப்போ குரு பெயர்ச்சினா குரு பெயர்ச்சிக்கான ஒரு ஜோசியருக்கான பலன் வருங்களா, வருமானம் வருங்களா? ராகு எது பெயர்ச்சின்னா 1.5 வருஷத்துக்கு ஒருக்க வருமானம் வருங்களா? ஆனால் தினந்தோறும் கொடுக்கறது சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் அப்படிங்கிறது உங்களுடைய மனசு. உங்களுடைய மனசு எதை எதை சார்ந்து இருக்குதுன்னு பாருங்க. உங்க பிளட் குரூப்பை வந்து எப்போவெல்லாம் எந்தெந்த கிரகங்கள் தொடுதோ அதை சார்ந்த விஷயங்கள் இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிரித்து வாழ வேண்டும். ஆனால் சிரிச்ச பிறர் நம்மளை பார்க்குறாங்க, நீ எல்லாம் ஒரு தொழிலான்னு கேட்குறாங்க. ஆனால் அவங்க நம்மளை எந்த அளவுக்கு திட்டுறாங்களோ கடைசியில் அவங்க இடத்த நம்ம கை நீட்டுறாங்க. ஏன்னா நேற்றுக்கு தான் நீ பார்த்து சிரிச்ச தப்பு தான் சாமி. என் ஜம்சா என் ஃப்ரெண்டு என்னோட கிளாஸ்மேட்டு ஒரே ஒரு செய்தி சொல்லி நிறைவு செய்கிறேன். என் கிளாஸ்மேட்டு நான் ஜோசியத்தை நான் கம்பெனிக்கு வந்தேன், கார்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தேன், அது தெரியும். அப்புறம் நான் ஜோசியம் பார்க்குறேன்னு சொன்னதுக்கப்புறம் வந்து எனக்கு கேள்வி பண்ணான். எப்படி கேள்வி பண்ணுறான்னா, நீ ஜோசியம் பார்த்து உங்கள் தாத்தங்க ஜோசியம் பார்த்தாரு, உங்கள் அப்பா ஜோசியம் பார்த்தாரு, நீயும் ஜோசியம், இதுக்கு ஊர்லேயே இருக்கிற இங்கே நீ இருக்கிற திருப்பூர் என்ன கேட்குறேன். இல்லைப்பா என்னோட நேர காலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். மறுபடியும் என்னை கூப்பிட்டான். கூப்பிட்டு என்ன சொல்கிறான்னா, தம்பி ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா மரியாதை அண்ணான்னு கூப்பிட்டேனே. நீ என்ன தம்பிங்கிற, நீ உனக்கு தம்பியா நான் உள்ளே இருக்கிறதுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஆள் எங்கிட்டக்குள்ளே இருக்குது, சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லி கூட வீட்டுக்கு போய் பார்த்து மனைவி குழந்தைகளை கூட்டிகிட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்போ என்ன Blood Group கேட்டேன், உன்னோட Blood Group என்ன பண்ண, ஓ குரூப்பு, பிள்ளையோடது வந்து ஏ குரூப்பு, இது ரெண்டையும் இணைச்சி பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஒத்து வராத, ஆனால் காலுக்கு பொறுத்து கொஞ்சம் வெயிட் பண்ணு, அதுக்குன்னு சில வழிபாடுகள் இருக்குது, ஃபாலோ பண்ணு சொன்னதுக்கப்புறம் இல்லை அவன் வந்து கொஞ்சம் தப்பான முறையில் இருக்கிறான், அதனால் வந்து அது பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னேன். ரைட் டைவர்ஸ் பண்ணலான்ட்டுங்கிறேன். ஓகே மண்டபத்தை பூடி பத்திரிக்கை அடி, இந்த பிள்ளை நான் டைவர்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு 10-15 லட்சம் செலவு பண்ணு அப்படின்னா செய். இல்லைப்பா நான் சேர்ந்தே வாழ்ந்துக்கிறேன் நான்.
கல்யாணத்துக்குலாம் வந்து பொருத்தம் போட்டு கேட்குற, அப்போ டைவர்ஸ்னா மட்டும் ஜவுரியத்துக்கு பண்ணினா அப்போ நாங்களும் எங்கள் ஒரு வச்ச மயில திருப்பி கொடுறா அப்படின்னு பேசி, அப்போ என்ன கேட்டீங்கன்னா இன்றைக்கி அந்த பொண்ணு வந்து சேர்ந்து வாழ்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணாக இருந்த பொண்ணு இன்றைக்கி ஏஜ் அட்டன் பண்ணி இன்றைக்கி நம்மளை மதிக்கிறாங்க. காரணம் கேட்டால் நமக்கு வருமானத்தை நம்பி இந்த ஜோசி துறை இல்லைங்க. நம்மளுடைய ஆத்ம சித்தி, நம்ம அடுத்த தலைக்கட்டுக்கு நம்மளை எந்த குறையும் இல்லாமல் வழி நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை ஆயக்கலை 64. இதை சார்ந்த வகுப்புகளை ஏதாவது உங்களுக்கு விரும்பினீங்கன்னா உங்கள் Blood Group முதல்ல அவங்க அவங்க Blood Group கொடுங்க. நீங்கள் எந்த துறையில் நீங்கள் ஜெயிக்கணுமோ அந்த பாவகத்தை கெட்டியாக பிடிச்சிக்கங்க, அதில் தான் உங்களுக்கு வருமானம் வரும். அப்போ என்னென்னா முதல்ல ஜோசியருக்கு வந்து இன்கம் வரணும். அப்போ அந்த இன்கம் வர்றதுக்கு நம்ம என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா நம்ம கொடுக்குற சப்ஜெக்ட் வந்து ஈஸியாகவும் இருக்கணும், புரியுற மாதிரியும் இருக்கணும். ஜோசியத்தை நம்பாத ஆள்கிட்ட நம்மகிட்ட முதல்ல வரணும். நம்புறவங்க எது சொன்னாலும் நம்பிக்கிறாங்களே. அப்போ நம்பாத ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க பிளட் குரூப்பை வச்சு அவங்க என்னென்ன தவறுகள் செஞ்சிருக்கிறாங்க அந்த தவறுகளை சுட்டி காட்டி 108 கோயிலுடைய தீர்த்தத்தில் நீங்கள் வந்து குளிங்க, இனிமேலாவது நீங்கள் ஒரு புது மனுஷனாக மாறுங்கன்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலையில் நம்ம பிறந்திருக்கிறோம். அதுக்கு நம்ம குருமார்கள் நம்ம கற்றுக் கொடுத்த வழியை நம்ம பின்பற்றுவோம். என்றென்றும் ஜோதிடர்களுடைய ஒற்றுமை என்றும் குலைக்கு சீர்படாமல் சிறப்பாக வளர வேண்டும். மரியாதைக்குரிய ஈஸ்வரி மேடம் அவர்கள் இன்னும் பேராற்றல் பெற்று பெருங்கொண்ட ஜோதிட பெருமக்களை உருவாக்கி அழகு பார்க்கணும். அந்த பணி சிறப்பாக நடக்கும்னு சொல்லி வேண்டி விரும்பி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ. சிறப்பாக இரத்த வகைகளை கொண்டு ஜோதிடத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் நம்மளுக்கு கஷ்டப்பட்டு இந்த துறையை நம்ம கையில் கொடுத்துருக்குறாங்க, அதை நாம் எப்படி வழிவந்த வருகின்ற தலைமுறைக்கு நாங்கள் எப்படி செய்யணும், அந்த தலைமுறைகளுக்கு நாம் எப்படி ரீச் பண்ணணும். ஐயா சொன்ன மாதிரி இனி பாலகருக்கு ஜோதிடம் சொல்லணும். நம்மளால தூங்க கொஞ்ச நேரம் தூங்க போயிடலாம் மதியானத்துக்கு. நம்ம பாலகர்களை சொல்லிட்டு அவங்களை பாரு, இன்னைக்கு பாருங்க அந்த பொண்ணு அவ்வளோ அருமையாக சொல்லிச்சு. நான் ஏதோ நினச்சி அது பாட்டில் உக்காந்துருக்கேன். அது சொல்ல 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 அப்படியே வந்து ஏதோ ஒரு எனர்ஜி எனக்கு வந்த மாதிரி இருக்குது. முதல் அந்த அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் நன்றி சொல்லிட்டு சகோதரிகள் சார்பாக நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சகோதரர் அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பில் கௌரவம் செய்யப்படுது. ஐயா பாலமுருகன் ஐயா வந்து சுந்தரராஜன் ஐயா அவர்களும் கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.